ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், potato ரோல் பண்ண போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரெட்டு வந்து இந்த ஓரத்துலலாம் கட் பண்ணிடணும். உருளைக்கிழங்கு வந்து 2 விசில் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் வேகலை. இது வந்து ரஸ்க்கு தூள், அதனால் வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிளகாத்தூள் கலந்த தூள் இருந்தது, கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சிக்கன் 65 பவுடர் போட்டுக்குங்க. இது வந்து சால்ட்டு தேவையான அளவு. நான் காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெங்காயத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இது பண்ணிக்கணும். லைட்டாக வந்து ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டு நல்லா பெசரிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ஃப்ரெட் தூளை ஆட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். ஓரளவு ஃபுல்லாக வச்சுட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. பப்புள்ஸ்னால் நீண்ட பிறகு கொஞ்சம் எடுங்க. சிம்மில் வச்சு வேக வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. வேணா சாஸ் வந்து யூஸ் பண்ணி.